தமிழ்நாட்டுல இந்தி மொழியை தாண்டி Tanglish அப்படின்னு ஒரு மூன்றாவது மொழி தமிழ்நாட்டுல இருக்கு. ஒரு தமிழ் ஆசிரியரா இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு என்ன தோணுது?
மூன்றாவது மொழியாக இருக்கிறது எதுவாக இருக்கும் என்றால் Tanglish. தங்கிலீஷ்னா என்னங்க? தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து கொண்டு பேசக்கூடிய ஒரு தன்மை. இன்னைக்கு தங்கிலீஷுங்கிறது எல்லா இடத்திலும் பரவி கொண்டிருக்கிறது. இந்த Tanglish பரவிடுச்சுன்னா மொழி சிதை. இப்போ தமிழையும் பேச தெரியாம ஆங்கிலத்தையும் பேச தெரியாம ரெண்டையும் கலந்து பேசக்கூடிய தன்மை இன்றைய உலகில், இன்றைய தமிழ்நாட்டில் உலாவிக் கொண்டிருக்கிறது.
தமிழ் சிதையும் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி தமிழ் மெல்ல அழியும் சொல்லியிருக்காங்க, பாரதியும் சொல்லியிருக்காரு. இப்ப தமிழ் மொழி சிதையும் அழியும் அப்படின்னா அது இந்தி மொழி ஆதிக்கத்தினால் அழியுமா, இல்ல சமஸ்கிருத மொழி ஆதிக்கத்தால் அழியுமா, அல்லது இந்த மூன்றாவது மொழியான புது மொழியான Tanglish மொழியால் தமிழ் சிதையுமா?
மூன்று மொழியாலும் தமிழ் அழியும்.
இந்தி, சமஸ்கிருதம், Tanglish.
இந்தி, இந்தி, சமஸ்கிருதம், Tanglish.
எதை வச்சு அப்படி சொல்லிட முடியும்?
ஏன் சொல்றேன் அப்படின்னா, தமிழுக்கென்று சில வேர்ச்சொற்கள் இருக்கிறது, தமிழுக்கென்று ஒரு அடிச்சொற்கள் இருக்கு. இந்த அடிச்சொற்களும் வேர்ச்சொற்களும் தான் தமிழை இன்றும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. மற்ற மொழிகள் என்னதான் புகுந்தாலும் தமிழை அழிப்பதற்கு யாரும் உருவாக்க முடியாது. இன்றும் கன்னி தமிழாக இருக்கிறது என்றால் தமிழானது காலந்தோறும் மாறுபட்டு கொண்டே இருக்கிறது. அப்படி மாறுபட்டு கொண்டே இருப்பதன் காரணமாகத்தான் இன்றும் செம்மொழியாக, செவ்வியல் மொழியாக வாழ்ந்து வருகிறது. நீங்க ஹிந்தி எவ்வளவு வேணாலும் படிங்க, சமஸ்கிருதத்தை எவ்வளவு வேணாலும் கொண்டு வாங்க, தங்கிலீஷ்ல எவ்வளவு வேணாலும் படிங்க, எவ்வளவு வேணாலும் எழுதுங்க. ஆனால் நம்முடைய மொழியை சிதைப்பதற்கான காரணமாக அது இருந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் சொல்லுவாங்க.
இப்ப இந்தி மொழியை பத்தி தெரியும், சமஸ்கிருத மொழியை பத்தி தெரியும், அதெல்லாம் Tanglish அந்த மொழி எப்படி இருக்கும்?
அதாவதுங்க, நான் என்ன சொல்ல வாரேன், NAN நான், என்ன ENA என்ன சொல்ல வாரேன், SOLL சொல்ல, VAARAN சொல்ல வாரேன். அது என்ன? அப்படியே ஆங்கிலத்தில் ஆங்கில எழுத்துக்களால் தமிழை எழுதுவதா? நான்
ஆங்கில எழுத்துக்களால் தமிழை எழுதுவதுதான் Tanglish.
Tanglish. ஆங்கில எழுத்துக்களால் தமிழை எழுதுவதுதான் Tanglish. அப்ப அந்த மாதிரி எழுதுகின்ற பொழுது நம்முடைய மொழியானது சிதையும். ஏன் கேட்டீங்கன்னா, இப்ப நான் என்று நாவண்ணா போட்டு எத்தனை சுழின்னு போடணும்?
ரெண்டு சொல்லி.
ரெண்டு சுழியன். இப்ப ரெண்டு சுழியன் போடுறதா மூன்று சுழியன் போடுறதாங்கிறது ஆங்கிலத்துல தான் தெரியாது. NAAN நான் போட்டீங்கன்னா அப்படிதான் வரும். நான் வாசிக்கலாம், ஆனா எந்த எழுத்து என்பது தெரியாது. அப்ப எந்த எழுத்து என்று தெரியாமல் இருக்கின்ற பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, என்ன எழுத்தே தெரியாம போயிடும்.